வணக்கம், இது NKS Tamil YouTube channel. இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது GPT coin wallet வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த இடத்துல வந்து. சரி வாங்க வந்து வேலெட்டை க்ரியேட் பண்ணிடுவோம். உங்களை அதாவது நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து லிங்க் கொடுத்துருப்போம், வந்து GPT coin லிங்க்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி கொடுத்துன்னு வரோம். இந்த மாதிரி லிங்க் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். இல்லைனா வந்து யூடியூப்பில் வந்து கீழே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த யூடியூப்பில் லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போயிருங்க. ஓகே, யூடியூப்பை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும் இந்த இடத்துல வந்து. ஓகே, வெப்சைட் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு வந்து. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, வெப்சைட் இப்படி ஓப்பன் ஆகும்போது கீழே டவுன் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டவுன்லோட்னு கேட்கும். ஓகேங்களா? இப்போ இந்த டவுன்லோடை டச் பண்ணிக்காங்க. ஓகே, டவுன்லோட் டச் பண்ணியாச்சு. டவுன்லோட் டச் பண்ணி கொஞ்சம் அப் பண்ணுங்கள். அப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆப்பிள் ஃபோனுக்கு, இங்கே வந்து ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு. ஓகேங்களா? நம்ம எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் தான் யூஸ் பண்ணுவோம். இதை டச் பண்ணி நம்ம உள்ளே போயிடுவோம். ஓகே, இப்போ வந்து அடுத்த பேஜ் வந்து டவுன்லோட் பேஜுக்கு போவோம் வந்து, அதாவது சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பேஜுக்கு உள்ளே போவோம், கூப்பிட்டு போவோம் உங்களை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம GPT wallet, அதாவது GPT coin wallet வந்து நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த இடத்துல சாஃப்ட்வேர் வந்து வெளியே ஃப்ரீ டவுன்லோட் இன்ஸ்டால் பண்ணலான்னு சொல்லிட்டு இது ஒரு ரேங்கிங் பார்த்தீங்கன்னா 4.9 ரேங்கிங். ஓகேங்களா? ரேங்கிங் வந்து இப்போ நம்ம இந்த ஃப்ரீ டவுன்லோடுன்றதுக்கு நம்ம இப்போ இது இன்ஸ்டால் போயிடுவோம். அடுத்த பேஜ் வந்து டவுன்லோடுக்கு உள்ளே கேட்கும். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், நீங்கள் டச் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு ஏகேபி ஃபைல் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து ஃபைல் டவுன்லோட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிக்கிச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டவுன்லோட் முடிஞ்சிடும் கொஞ்சம் நேரத்தில். ஓகே, இப்போ வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த டவுன்லோட் ஆனது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் சர்ச் பார் வந்து கீழே இறக்குங்க ஒரு நிமிஷம். இப்படி கீழே இறக்குனீங்க அப்படின்னா லாஸ்ட் எண்டில் இருக்கும் உங்களுக்கு வந்து, உங்கள் தாத்தா தெரியும் உங்களுக்கு வந்து லாஸ்ட் எண்டில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இங்கே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு டைமு அப்படி சென்டர் பட்டன் எடுத்து கட் பண்ணிடுங்க. உங்களோட ஃபைலுக்குள்ளே போயிருங்க. ஓகே, உங்களோட ஃபைல் மொபைல் எல்லாருக்கிட்டையும் இருக்கும் அந்த ஃபைல் வந்து. ஓகேங்களா? அந்த மாதிரி ஃபைலை வந்து அதுக்குள்ளே போயிருங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த டவுன்லோடுன்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிருங்க. ஓகேங்களா? இந்த டவுன்லோடுன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்களா உங்களுக்கு GPT coin, அதாவது ஏகேபி ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த ஃபைலை டச் பண்ணி உள்ளே போயிடலாம் இப்போ வந்து. ஓகே, இப்போ இதை ஏகேபி ஃபைல் டச் பண்ணுங்களா, இன்ஸ்டால் கேட்கும். ஓகே, செட்டிங் கொடுத்துருங்க. எல்லாருக்கும் வந்து எலிஜிபிள் பண்ண சொல்லணும் இந்த இடத்துல வந்து. ஓகே, ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிட்டு ஒரு ஸ்டெப்பு பேக் வந்துட்டு செட்டிங் ஆன் பண்ணோடனே உங்களுக்கு இன்ஸ்டால் கேட்கும். இந்த இடத்துல வந்து இன்ஸ்டால் கொடுத்துருங்க.
ஓகே, இன்ஸ்டால் கொடுத்தோடனே ஓப்பன் கேட்குது நமக்கு வந்து. இன்ஸ்டால் முடிஞ்சு வந்து ஓப்பன் கேட்குது, ஓப்பன் கொடுத்துடலாம். இப்போ சாட் GPT software வந்து ஓன் பண்ணுறோம் நம்ம. ஓகே, வேலெட்டை ஓன் பண்ணிட்டுங்க. இங்கே க்ரியேட் வேலெட்டுன்னு கேட்குது. ஓகேங்களா? இது க்ரியேட் வேலெட்டு, இது இன்புட் வேலெட்டு. அதாவது ஏற்கனவே நீங்கள் வச்சிருந்து டிலேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்வேர்டை தான் இந்த இடத்துல போட்டு இந்த வேலெட்டுக்குள்ளே போய்ட்டு ஓன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நியூ வேலெட் க்ரியேட் பண்ணுறதுனால மேலே இருக்கிறத வேலெட் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, வேலெட் க்ரியேட் பண்ணிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிளாக் செயின் கேட்குது இந்த இடத்துல வந்து. ஓகேங்களா? இந்த ரெண்டு பிளாக் செயின் இருக்கும். இப்போ இங்கே டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ட்ரானோட பிளாக் செயின் இருக்கும், பிஎன்பி பிளாக் செயின் இருக்கும். ஓகேங்களா? நம்ம பிஎன்பி ஸ்மார்ட் செயின் தான் செலக்டட் பண்ண போகிறோம். ஓகே, பிஎன்பி பிளாக் செயின் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து நேம் தரணும். ஓகே, NKS. ஓகேங்களா? SIVAKUMAR. Okay, நம்ம நேம் போட்டாச்சு, NKS Sivakumar name போட்டாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் பாஸ்வேர்டுன்றது கன்ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? நான் ரெண்டு டைம் பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓகே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். எப்பயும் நான் போடும்போது வந்து ஃபஸ்ட் எழுத்து வந்து கேபிட்டலில் போடுவோம், மற்ற சும்மால் போடுவோம். SIVA at போட்டு 1 2 3 4 5 6. ஓகேங்களா? Okay, next SIVA at 1 2 3 4 5 6. ஓகேங்களா? ஓகே, இந்த நம்பர் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து நேமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு டிரான்சாக்ஷனுக்கும் இந்த பாஸ்வேர்டு தான் முக்கியம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம பாஸ்வேர்டு ரெண்டு டைம் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ வேலெட் க்ரியேட் பண்ணிடுவோம். இந்த இடத்துல டச் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? இப்போ டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பேஜுக்கு போவோம். ஓகேங்களா? உங்கள் பாஸ்வேர்டு கரெக்டாக இருந்தால் நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனியோட அக்ரிமெண்ட்டு. ஓகேங்களா? எல்லாமே சைன் அப் பண்ணிருக்கும். ஓகே, நீங்கள் எதுவும் பண்ணதாலே இதை கொடுத்து நெக்ஸ்ட் போயிருங்க. உள்ளே வந்து நெக்ஸ்ட் போனீங்கன்னா இங்கே தான் முக்கியமான விஷயம். இது க்ரீன் ஷாட் எடுத்துக்கணும் நம்ம வந்து முதல்ல வந்து. ஓகேங்களா? நான் க்ரீன் ஷாட் எடுத்துக்கிறேன். ஓகே, க்ரீன் ஷாட் எடுத்துகிட்டேன். எந்த க்ரீன் ஷாட் வெயிட்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இங்கே இது இல்லைங்களா, காப்பி லிங்க். ஓகேங்களா? இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். டெக்ஸ்ட்டு காப்பி பண்ணிட்டேன். இந்த காப்பி பண்ணதை வந்து சென்டர் பட்டன் அழுத்தி கட் பண்ணிடுறேன். நான் வந்து கட் பண்ணிட்டு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு எனக்கே அனுப்பிச்சி விட்டுக்கிறேன் நான் வந்து. சரிங்களா? ஓகே, என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நான் அப்போ சென்ட் பண்ணுறேன். ஓகே, என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நான் சென்ட் பண்ணிட்டேன். இதை அப்புறமேல நான் டெக்ஸ்ட் காப்பி பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நாம் க்ரியேட் பண்ண போகிறோம். ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே, நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு, டெக்ஸ்ட்டும் காப்பி பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பண்ண வேண்டிய வேலை என்னென்னா, இந்த பேக் ஆப்ஸ்க்கு இது இல்லைங்களா, இதை டச் போயிடணும். ஓகேங்களா? இது டச் பண்ணி போகிறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்துக்கோங்க, எல்லாமே இது 1, இது 2, 3, இது 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 ஏடு. ஓகேங்களா? இந்த 12 ஏடு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வரிசை பிரகாரம் அதை கனெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஓகே, நம்ம பேக் ஆஃபீஸ் போயிடலாம். ஓகே, இதை டச் பண்ணி உள்ளே போயிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் பார்த்திங்கன்னா அந்த வார்த்தைகளை வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுணுவாங்க, கலந்து போட்டுணுவாங்க. ஓகேங்களா? இந்த வார்த்தைகளை வந்து நம்ம கரெக்டாக வந்து இந்த பாக்ஸுங்களும் நம்ம செட் பண்ணணும், அங்கே இருக்கிற பாக்ஸுங்களில் செட் பண்ணணும் இந்த 12 வார்த்தையும். ஓகே, இப்போ நம்ம செட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருவோம். இதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் வந்து ஏற்கனவே க்ரீன் ஷர்ட் எடுத்துருந்துச்சிங்களா, அந்த க்ரீன் ஷர்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல ஒரு ஒரு வார்த்தை அதில் ஒன்று ரெண்டாக வந்து நம்ம செலக்டட் பண்ணணும். ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம க்ரீன் ஷர்ட் எடுத்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேலரிலையும் வந்து அவங்களுடைய ஃபோட்டோஸில் இருக்கும். இப்போ ஃபைலுக்குள்ளே போயிடணும் வந்து நான் க்ரீன் ஷர்ட் எடுத்தது இந்த இடத்துல இருக்கும். ஓகே, இந்த இடத்துல க்ரீன் ஷர்ட் எடுத்ததில் போயிட்டு இமேஜஸ், அதாவது ஃபோட்டோஸ்க்குள்ளே ஆப்ஷனுக்குள்ளே போகிறோன்னா வந்து ஃபோட்டோஸ்க்குள்ளே ஆப்ஷன் போனோம் அப்படின்னா இங்கே பாருங்க தெரியும் க்ரீன் ஷர்ட் எடுத்தது என்னென்னன்றது அங்கே உள்ளே இருக்கும். ஓகேங்களா? இந்த க்ரீன் ஷர்ட்டில் இதை செலக்டட் பண்ணுங்கள். ஓகே, இங்கே பார்த்தா தெரியும் நமக்கு. சரிங்களா? இப்போ நமக்கு செலக்டட் பண்ணால் இந்த வரிசையில் இருக்கிறது கரெக்டாக வந்து அங்கே செலக்டட் பண்ணணும். பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பக்கம் இன்னொரு மொபைல் இருந்தால் அதில் ஃபோட்டோ பிடிச்சினா அதை வச்சு இதை ஸ்கேன் பண்ணிக்கோங்க, இல்லைனா பேப்பரில் எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணிடுவோம் நம்ம வந்து. சரிங்களா? இப்போ அரேஞ்ச்மெண்ட்டுக்கு போயிடுவோம். நம்ம ஜிபிடி வேலெட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இப்போ நம்ம ஒன்று ரெண்டு பார்த்து அரேஞ்ச் பண்ண போகிறோம் வார்த்தைகளை வந்து. சரிங்களா? ஓகே, ஓகே, TONG. Okay, 2 okay, 3 ஐ, மூணாவது ஓகே, நாலாவது ஏ, நாலாவது ஓகே, அஞ்சும் ஓகே, ஆறாவது ஆறாவது ஓகே, அடுத்தது ஏழாவது, ஏழாவது ஓகே, அடுத்தது எட்டாவது ஓகே, ஒன்பதாவது ஓகே, நெக்ஸ்ட்டு 10வது. இப்போ நீங்கள் எதனா ஒரு வார்த்தை வந்து மாற்றி எழுதிட்டீங்க அமுத்திட்டிங்கன்னா அப்படியே ரெட்டில் வந்துடும். ஓகேங்களா? மாற்றி எழுதுனா ரெட்டில் வந்துச்சு அப்படின்னா அந்த வார்த்தை அந்த இடத்துல தப்பு. ஓகேங்களா? திரும்ப அந்த ரெட் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை அடிச்சிட்டிங்கன்னா போயிடும், வெளியே போயிடும். அடுத்தது கரெக்டான வார்த்தையை பார்த்து நீங்கள் எழுத்தணும். ஓகேங்களா? இது ஓகே, 10வது ஓகே, 11, 12 ஓகே. இப்போ முடிச்சிட்டுங்க. ஓகேங்களா? வார்த்தைகளை பூரா நம்ம கரெக்டாக அடிக்கிட்டோம் இந்த இடத்துல வந்து. ஓகே, செட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, ஓகே, நம்மளோட வேலெட் வந்து நம்ம க்ரியேட் ஆச்சு. ஓகேங்களா? இதுதான் நம்ம வேலெட் க்ரியேட் பண்ணுறது பொசிஷன். ஓகே, வேலெட் க்ரியேட் பண்ணிட்டுங்க. ஓகேங்களா? ஆனால் நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஸ்பான்சர் லிங்க்கு. ஓகேங்களா? இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட அப்ளைன் வந்து அனுப்பிச்சுடுவாங்க. ஓகேங்களா? உங்களோட அப்ளைன் அனுப்பிச்சிடும் போது அவங்கள வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெக்ஸ்ட்லேயோ ஏதோ ஒன்று அனுப்பிச்சிடுவாங்க. அதை எட்டுன்னு வந்து எப்படி காப்பி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ என்னுடைய ரெஃபர் லிங்க்கை நம்ம வந்து உங்களுக்கு பேஸ்ட் பண்ணுறோம். நான் வந்து என்னுடைய ரெஃபர் லிங்க்கு எனக்கோசரம் பேஸ்ட் பண்ணுறோம். உங்கள் லீடருங்க யார் அந்த வீடியோ அனுப்பிச்சாங்களோ, உங்களை யார் பார்க்க வச்சாங்களோ அவங்கள வந்து அவங்களோட ரெஃபர் லிங்க்கை நீங்கள் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஓகே லீடர்ஸ். ஓகே, இல்லை அப்படி இல்லைனா என்னுடைய ரெஃபர் லிங்க் போகணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் தரேன், நான் உங்களுக்கு ரெஃபர் கோட் தரேன், அது காப்பி பண்ணிக்கோங்க, காப்பி பண்ணி போட்டுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ரெஃபர் லிங்க்கை வாங்கிக்கலாம். ஓகே, என்னோடய ரெஃபர் லிங்க் வந்து என்னுடைய NKS YouTube channel அந்த குரூப்பில் வந்து வாட்ஸ்அப்பில் போஸ்ட் பண்ணுவோம். இல்லைன்னா உங்களுக்கு எதனா ஒரு வழியில் போஸ்ட் பண்ணுவோம் நான். ஓகே, நம்மளுடைய NKS YouTube channel வழியில். ஓகேங்களா? இந்த சேனலில் குரூப்பில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுகிறோம். இதுக்குள்ளே உள்ளே போயிடுவோம். ஓகே, இதுக்குள்ளே வந்தோடனே இங்கே பார்த்து தெரியும் என்னோடய ரெஃபரல் கோடு. சரிங்களா? இதை அழுத்தி பிடிச்சி காப்பி பண்ணிக்குவோம். 8 எழுத்து இருக்கும், இந்த 8 வார்த்தை. ஓகேங்களா? இப்போ காப்பி பண்ணிக்குவோம். காப்பி பண்ணிட்டு நம்ம வேலெட்டுக்கு வந்துடலாம். சரிங்களா? உங்களுக்கு இதே மாதிரி நான் அனுப்பிச்சிருந்தனால அனுப்பிச்சிருக்கேன் நான். ஓகே, வேலெட் வந்துட்டுங்க. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் டோட்டலாக 5 ஆப்ஷன் இருக்குது கீழே வந்து. ஓகேங்களா? இதில் 4வது ஆப்ஷன். ஓகேங்களா? ஓகே, இந்த ஆப்ஷனுக்குள்ளே நம்ம உள்ளே போயிடலாம். ஓகே, உள்ளே வந்துட்டுங்க. உள்ளே வந்துட்டு பின்னாடி ரெஃபர் லிங்க் எங்கே போகிறதுன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், $10 USD இருக்குங்களா, இந்த பேக்கேஜுக்குள்ளே டச் பண்ணி உள்ளே போயிடணும். உள்ளே போனீங்கன்னா இப்போ கேட்கும். ஓகேங்களா? நீ ஸ்கேன் பண்ணுறதா சைடில் ஒரு ஸ்கேனர் ஆப்ஷன் இருக்குது. இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஸ்கேனர் ஆப்ஷன் இருக்குது. இல்லை ரெஃபர் கோடு போகிறதா இருந்தால் நீங்கள் அங்கே காப்பி பண்ணீங்களே அந்த கோடை வந்து ஃபேஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸ் ஆயிரும். ஃபேஸ் ஆகிட்டு பின்னாடி கண்டினியூ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, கன்ஃபார்ம் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம லிங்க், அதாவது நம்ம லீடர் கொடுத்தாரு இல்லைங்களா, அவங்களோட வேலெட் கூட நம்ம வேலெட் வந்து மெர்ஜ் ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் எவ்வளோ சம்பாரிச்சாலும் நம்ம லீடருக்கு கணக்கு காட்டும் இந்த இடத்துல வந்து. சரிங்களா? நம்ம வேலெட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம 7 டேஸ் கான்ட்ராக்ட்லையும் பண்ணிக்கலாம், இல்லை 60 நாள் கான்ட்ராக்ட்லையும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். இன்வெஸ்டர் வந்து பார்க்குறதுக்கு நம்ம வந்து வேலெட் க்ரியேட் பண்ணுறதுக்கு மட்டும் தான் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு $10 பேக்கேஜ் உள்ளே எட்டுன்னு வரதுக்கோசரம் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து லீடர் பேக்கேஜ் $10 பேக்கேஜ் உள்ளே எட்டுன்னு வரதுக்கு இது லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வேலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த வேலெட் ஆப்ஷனை டச் பண்ணிக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 3 காயின் இருக்கும். ஓகேங்களா? அதாவது பிஎன்பின்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸ்மார்ட் கான்ட்ராக்ட், அதாவது பிஎன்பி பிளாக் செயினோட கான்ட்ராக்ட். ஓகேங்களா? இதை விட்ருங்க. இது பினான்ஸோட இது. இது நெக்ஸ்ட்டு USDT. ஓகேங்களா? இது BEP20 தான் ஒர்க் ஆகும் இதோட இது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதோட வேலெட்டை நம்ம இந்த அட்ரஸை காப்பி பண்ணிக்குவோம். இப்போ அந்த வேலெட் அட்ரஸை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டச் பண்ணிங்களாவே உங்களுக்கு காப்பியான மார்க் வரும் பாருங்கள்.
ஓகே, காப்பியான மாதிரி வந்துச்சிங்களா? இப்போ உங்கள் ஆக்ஸ் வந்து உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. நீங்கள் டாலர் யாருக்கு வாங்க போகிறீங்களோ அவங்களுக்கு வந்து இதை அனுப்பிச்சி விட்ருங்க. ஓகேங்களா?